நம்மள இங்கே நிறையா பேர் என்ன பண்ணுறோம், டெய்லி தினசரி காலண்டரை கிழிக்கும் பொழுது அதில் ராசி பலனை பார்த்துட்டு ஐயோ நமக்கு வந்து இன்றைக்கி வந்து தோல்வியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்தவித முயற்சி இல்லாமல் நமக்கு வந்து இன்றைக்கி தடங்களாக இருக்குது, நம்ம எந்த ஸ்டெப்பும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் இன்றைக்கி வந்து காலண்டரை பார்த்தே வந்து முடங்கி போயிடுறாங்க. இன்னும் நிறையா பேர் வந்து கு குரு பெயர்ச்சி வந்து எனக்கு சரியில்லை, சனி பெயர்ச்சி வந்து எனக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு முடங்கியிருக்காங்க. அப்படியெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது. அப்படி வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் வந்து பல தோல்விகள் நிறையா இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு மன ஆத்ம திருப்திக்காகத்தான் நம்ம வந்து ஜோதிடம் ஜாதகம் இதெல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்துக்கணுமே ஒழிய, அன்றாட வாழ்க்கைக்கு வந்து நம்ம வந்து என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது நம்மளோட முயற்சியில் இருந்து தான் இருக்குது நம்மளோட வெற்றி. நம்ம முயற்சி பண்ணாமல் வெற்றி யாருக்கும் கிடைக்காது. குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி யாருக்கும் வந்து எந்த ராசியினருக்கும் சிறப்பை அளித்தராது.